Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம சூர்யா டபுள் ஆக்டிங் நடித்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சூர்யா டபுள் ஆக்டிங் நடித்த படங்கள் எத்தனை படங்கள் தெரியுமாங்க? மொத்தம் 6 படங்கள். அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நானும் சொல்லிடுங்க, அது நான் சொல்கிறதும் நீங்கள் கமெண்ட் பண்ணுறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு சூர்யாவுடைய 29வது வயசில் பேரழகன் படம் தாங்க. இந்த படத்தை வந்து சசி சங்கர் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்ல. அது என்னென்ன ஆக்டிங் பார்த்தீங்கன்னா சின்ன பிரேம்குமார் அப்படிங்கிற கேரக்டர்லையும் இன்னொரு ஆக்டர் பார்த்தீங்கன்னா கார்த்திக் அப்படிங்கிற கேரக்டர்லையும் டபுள் ஆக்டிங் நடிச்சிருப்பாப்ல நம்ம சூர்யா. இந்த படத்தில் ஜோதிகா தான் கதாநாயகியா ஜோடி சேர்ந்துக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தில் எப்படி நம்ம சூர்யா டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்ல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது படம் 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 32வது வயசில், அதாவது நம்ம சூர்யாவுடைய 32வது வயசில் வேல் படம் தாங்க. வேல் படத்தில் டபுள் ஆக்டிங் நடிச்சிருப்பாப்ல நம்ம சூர்யா. இந்த படத்தை டேரக்டர் ஹரிதான் டைரக்ஷன் பண்ணிருக்காப்ல. இதில் வெற்றிவேல் வாசுதேவன் அப்படிங்கிற கேரக்டரில் டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்ல நம்ம சூர்யா. இதில் அண்ணன் தம்பி ரோல்லையே நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்துக்கு கதாநாயகி அசின் தாங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நம்ம சூர்யாவுடைய ஆக்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது படம் 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் வாரணமாயிரம் படம் தாங்க. வாரணமாயிரம் படத்தில் டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்ல நம்ம சூர்யா. இந்த படத்தை வந்து கௌதம் வாசுதேவ் மேனன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் கிருஷ்ணன் சூர்யா அப்படிங்கிற அப்பா பையன் கேரக்டரில் நம்ம சூர்யா நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் 3 கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்ல. அதில் ஃபஸ்ட்டு கதாநாயகி பார்த்தீங்கன்னா சிம்ரன், ரெண்டாவது ரம்யா, மூணாவது பார்த்தீங்கன்னா சமீரா ரெட்டி. 3 கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்ல நம்ம சூர்யாவுக்கு. இந்த படத்தை ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நம்ம சூர்யாவுடைய ஆக்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். நாலாவது படம் 2011ஆம் ஆண்டு தன்னுடைய 36வது வயசில் ஏழாம் அறிவு படம் தாங்க. ஏழாம் அறிவு படத்தில் டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்ல நம்ம சூர்யா. இந்த படத்தை டேரக்டர் AR Murugadoss தான் டைரக்ஷன் பண்ணிருக்காப்ல. இந்த படத்தில் போதி தர்மர் அப்படிங்கிற கேரக்டர்லையும் அரவிந்த் அப்படிங்கிற கேரக்டர்லையும் நம்ம சூர்யா நடிச்சுக்குவாப்லங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக ஸ்ருதிஹாசன் கதாநாயகியா ஜோடி சேர்ந்துக்காப்ல. இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுடைய ஆக்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படத்தை பார்த்தலாம். அஞ்சாவது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 37வது வயசில் மாற்றான் படம் தாங்க. இந்த படத்தை KV Anand வந்து டைரக்ஷன் பண்ணிருக்காங்க. இதில் அகிலன் விமலன் அப்படிங்கிற கேரக்டரில் ட்வின்ஸாக நடிச்சுப்பாப்ல நம்ம சூர்யா. இதில் பார்த்தீங்கன்னா ஒட்டி பிறந்த ட்வின்ஸாக நடிச்சுப்பாப்ல. ஒரு டிஃப்ரெண்டான வித்தியாசமான படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக காஜல் வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இந்த படத்துக்கு இசை ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுடைய ஆக்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ஆறாவது படம் 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 40வது வயசில் மாஸ் என்கின்ற மாசிலாமணி படம் தாங்க. இந்த படத்தில் வந்து டேரக்டர் வெங்கட் பிரபு தான் டைரக்ஷன் பண்ணிருக்காப்ல. இதில் பார்த்தீங்கன்னா மாசிலாமணி மாஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்லையும் இன்னொரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா சக்திவேல் சக்தி அப்படிங்கிற கேரக்டர்லையும் நம்ம சூர்யா நடிச்சு பார்ப்பலங்க.
இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக நயன்தாரா கதாநாயகியாக ஜோடி சேர்ந்துருக்காப்ல. இதில் யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்லங்க. இந்த 6 படங்களில் உங்களுக்கு எந்த படம் டபுள் ஆக்டிங் நடிச்சதில் நம்ம சூர்யா நடித்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.